நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கை கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இன்றைக்கு பேப்டிஸ்ட் மிஷன் உருவான ஒரு நாள், பேப்டிஸ்ட் மிஷன் பிறந்த ஒரு நாள். ஆஹ் இதுக்கு வந்து இதை தோற்றுவித்தவர் வில்லியம் கேரி அவர்கள். உலகமெங்கும் சென்று எல்லாருக்கும் நற்செய்தி அறிவியுங்கள். இது கடவுள் கடவுளுடைய திட்டத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த இயேசுவினுடைய விருப்பமாய் இருந்தது. அப்ப இயேசுவினுடைய விருப்பத்தை வில்லியம் கேரி செய்கிறார். தூய பவுல் அவர்களுடைய அந்த திருப்பணி எப்படியெல்லாம் இருந்தது நாம் அறிந்திருக்கிறோம் இல்லையா? அதை அதே போன்ற திருப்பணிகளை தான் வில்லியம் கேரி அவர்கள் செய்கிறார். அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இவர் தான் சில கிட்ட கிட்ட கெட்ரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய அந்த ஊர்ல ஒரு தன்னுடைய வீட்டுல ஒரு நண்பர்களை வைத்து கொஞ்சம் பணத்தை பண்ணி சேகரித்து அவர்கள் ஒரு பேப்டிஸ்ட் மிஷனரி சொசைட்டி பிஎம்எஸ் என்பதை உருவாக்குறார். அதுக்கப்புறம் நல்லா இது வளர்ச்சி பெறுகிறது. அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இவர் என்ன செய்யறாருனாக்கா, ஆஹ் வில்லியமோட வில்லியம் வேர்டோடவும் ஜா ஜாஷ்வா மார்ஷ்மேன் என்பவர்களோடும் கல்கத்தா வந்து இறங்குறார். கல்கத்தா வந்து இறங்கி இங்கேயும் அந்த பேப்டிஸ்ட் மிஷனை வந்து உருவாக்குறார். இப்போ ரொம்ப சிறப்பா அநேகர் வந்து இதுல வந்து அங்கத்தினர்களா உறுப்பினரா சேர்றாங்க. இது மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை கொடுத்தது. இயேசுவின் திருப்பணியை எல்லா இடமும் இது கொள்ள கொண்டு செல்ல ஆரம்பிச்சது. இவர் தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவர் பேர்ல தான் இன்னைக்கு கல்கத்தா செராம்பூர்ல கூட ஒரு இறையல் கல்லூரி இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்னொன்று நிறைய நம்முடைய இந்திய வரலாறு ஒரு விஷயம் சொல்லுவோம். அதாவது உடன்கட்டை யார் அதை இது பண்ணாங்க அப்படின்னா உடனே நம்ம பிள்ளைங்க சொல்லுவாங்க ராஜா ராம்மோகன் ராய் அப்படின்வாங்க. ஆனால் உண்மை வரலாறு என்னன்னாக்கா இது வேக வேகமாக மொழிபெயர்த்தவர் வில்லியம்ஸ் நம் வில்லியம் கேரி தான். ஏன்னா இவர் தான் வேகமாக இருபத்தி நான்கு மொழிகளை இந்திய மொழியில வேகமா கற்றுக்கிட்டாங்க. அவரும் அவரோட வந்து மார்ஷல் ஃப்ரெண்டும். அப்ப கற்றுக்கொண்டவர்கள் இது வேகமா என்ன செய்யற பெங்காலி மொழியில அந்த சதி உடன்கட்டை அந்த சட்டங்கள் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்றாங்க. அப்புறம் எல்லா இடங்களுக்கும் அது மொழிபெயர்க்கிறாங்க. அதனாலதான் வந்து ஒரு ஞாயிறு ஆராதனைக்கு இப்ப காலையில வெளியே வர்றதுக்குள்ள அவர் என்ன செய்யறாருனாக்கா வேகமாக ஒவ்வொரு நிமிடமும் முக்கியமானது. ஏன்னா யாராவது ஒருவர் உடன்கட்டை ஏறி இருப்பாங்க. அப்ப அதை வேகமாய் மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்லி மொழிபெயர்த்து அதை க அதை பிறகுதான் ஆராதனைக்கு வந்ததாக சொல்லுவார்கள். அப்படி என்றால் இந்த நிறைய புரட்சிகளை இவர் வில்லியம்ஸ் வந்து நமக்கு நிறைய செஞ்சு வில்லியம் கேரி செய்திருக்கிறார். ஆகவே இன்னைக்கு பேப்டிஸ்ட் மிஷன் பிறந்த ஒரு நாள். இவர் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அதாவது இந்த இவரை தான் வந்து நவீன நற்செய்தியின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மக்களுக்கு ஏற்றாற் போல அந்த சுவிசேஷங்களை அவர் வந்து சொன்னார். அப்போ அவர் அதிகமாய் தன்னுடைய நாவில உச்சரித்த ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவரிடம் பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள் அப்படின்னு. சின்ன சின்ன விஷயம்லாம் இல்ல, பெருசா அவனுக்கு செய்வாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்வார். அப்போ பெரிய காரியங்களை ஆண்டவரிடம் எதிர்பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஏன்னா அவர் வந்து பெரியவர், கடவுள் சர்வ வல்லவர், அவர் பெரிய காரியங்களை தான், அசாதாரணமான செயல்களை தான் உங்க வாழ்க்கையில செய்வார் என்பதை மக்களுக்கு அவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆகவே பேப்டிஸ்ட் மிஷன் ஒரு ஒரு பக்கம் உருவான ஒரு நாள், இன்னைக்கு வில்லியம் கேரியும் நாம் நினைத்து பார்க்கிற ஒரு நாள். ஆகவே இந்த இருவருக்காக, இந்த இரண்டு பணியாளர் பணிக்காகவும் பணியாளருக்காகவும் நாம் ஆண்டவரிடத்துல மன்றாட அழைக்கப்படுகிறோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பேப்டிஸ்ட் மிஷன் பிறந்த நாளை உடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம். இதற்காக உழைத்த ஆண்டவரே வில்லியம் கேரி அவர்களை நான் நினைத்து கூறுகிறோம். நாங்களும் ஆண்டவரே தொடர்ந்து இந்த திருமறையை வாசிக்கவும் உம்முடைய பணிகளை செய்யவும் நீர் எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.